Hello guys, இப்போ நம்ம இந்தியாவிலேயே டாப் மோஸ்ட் கார்பரேஷனான ரிலையன்ஸ் அது எப்படி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இது எப்படி தொடங்கப்பட்டுச்சுன்னா தீரூபாய் அம்பானி அவரால் தாங்க தொடங்கப்பட்டுச்சு. ஆமாங்க, இவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இவர் பிறக்கிறாரு. இவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ஓகேங்களா. மிடில் கிளாஸில் தான் பிறக்கிறாரு. இவங்களோட அப்பா வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர் தான், ஓகேங்களா. அவர் வந்து டென்த் வரைக்கும் தான் படிக்கிறாரு. டென்த்து முடிச்சுட்டு ஹையர் செகண்டரிஸ் படிக்க முடியலன்னு தன்னுடைய பதினேழாவது வயதிலேயே வந்து ஏமன் நாட்டுக்கு வந்து இங்கே வேலைக்கு போகிறாருங்க. என்ன வேலைக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, சாதாரண பெட்ரோல் பங்குக்கு தான் வேலைக்கு போகிறாரு. அவருக்கு முந்நூறுரூவா தான் சம்பளமே. அந்த முந்நூறுரூவா சேலரி வச்சுக்கிட்டு திருப்பி இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வராருங்க. அங்கே நிறைய இதெல்லாம் பண்ணார், அதெல்லாம் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அங்கேருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வராரு. வந்த உடனே ஒரு துணிக்கடை வர ஆரம்பிக்கிறார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு துணிக்கடை ஆர ஆரம்பிக்கிறாரு. அவரோட நோக்கமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, விலைக்கு தகுந்த பொருளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுதாங்க அவரோட நோக்கமே. யாரையும் ஏமாற்றி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் கமர்ஷியல் கா கார்பரேஷனையே ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டு அவரோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அது அவருடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி அது வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கப்புறமேட்டு ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் அது ஓப்பன் பண்ணுறாருங்க. அப்பையிலேருந்து தான் அவருடைய ஏற்றமே வந்துச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் அவர் வந்து உருவாக்குனதுக்கு அப்புறமேட்டு விமல் அப்படின்னு சொல்லி ஒரு துணி நிறுவனத்தை அவர் நிறுவுறாருங்க. அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல என்ன பண்றாருன்னா, ரிலையன்ஸ் ஆனது பங்கு சந்தையில தன்னுடைய காலடி தடத்தை பதிக்குதுங்க. ஆமாங்க, ரிலையன்ஸ் வந்து பங்கு சந்தைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்திய மக்கள் எல்லாருமே பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது என்னத்தினாலன்னா நம்ம தீரூபாய் அம்பானி மேல இருந்த நம்பிக்கை காரணமாக தாங்க இன்வெஸ்ட் பண்ணவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் கேட்டு முகமே தாங்க. அதுக்கப்புறமேட்டு அவர் என்ன பண்றாருன்னா, எண்ணெய், தகவல் தொழில்நுட்பம், தொலை தொடர்பு இதெல்லாம் வந்து அவரோட அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். தன்னுடைய குடும்பம் மட்டும் வளரணும்னு நினைக்காத இந்திய மக்களும் வளரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருங்க. அவரோட குடும்பத்துல பாத்தீங்களா, அவரு, அதுக்கப்புறமேட்டு அவங்களோட மனைவி கோகிலா, அதுக்கப்புறமேட்டு அவரோட ரெண்டு குழந்தைங்க, இப்ப இருக்காருல்ல முகேஷ் முகேஷ் அம்பானி ரிலையன்ஸ் நிறுவனர், அதுக்கப்புறமேட்டு அனில் அம்பானி அவர் வந்து லாஸ் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு தீரூபாய் அம்பானி ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது வயதுல தன்னுடைய செகண்ட் அட்டம்ப்ட் மாரடைப்புல வந்து இறந்து போறாருங்க. அதுக்கப்புறமேட்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து ரெண்டா பிரியுது. ஒன்று அனில் அம்பானி, இன்னொன்று வந்து முகேஷ் அம்பானி அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரியுதுங்க. முகேஷ் அம்பானி இன்றளவும் இந்தியாவை ரிலையன்ஸ் குழுமத்தை வச்சு இந்தியாவே உலக அளவில் காட்டிட்டு வர வரவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி தான். இப்போ ஏசியாவிலே நம்பர் ஒன் பணக்காரராகவும் இருக்கிறாரு முகேஷ் அம்பானி தான். இவர் இருந்தாலுமே இவர் இருக்கிறதுக்கான காரணம் அவருடைய அப்பாவான தீரூபாய் அம்பானி தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்றளவுமே தீரூபாய் அம்பானியோட நினைவுகள் இருக்கு. அவர் வந்து ஒரு நினை அவர் கனவு கண்டது மட்டும் இல்லாத அதுக்காக போராடினாரு. போராடினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அவர் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் அடைய முடிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷயத்துக்கு வந்து கனவு காண ஆரம்பிக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் அதை நிஜப்படுத்த போராடணுங்க. இதுதாங்க தீரூபாய் அம்பானியோட மந்திரமே. சரி, ஓகே, தீரூபாய் அம்பானியை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இதோட பார்ட் டூ வேணுமா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு போங்க. Okay guys.